இந்த பதிவுடைய நோக்கம் நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும் ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது இந்த டைம் இப்ப நமக்கு இருக்கா எஸ் வெரி குட் டைம் இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது காலையில் பொழுது விடியுது நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம் இந்த வாரம் துவங்கும்போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம் ஒரு மாதம் துவங்கும்போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம் ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம் ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது அப்ப நம்ம எவ்வளவு ஃபீலிங்ல இருக்கிறோம் இதுக்கெல்லாம் காரணம் என்ன காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான் நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா அதிலே முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா கிட்ட காலத்தை உணர்த்திடுவார் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகப் போகுது ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடெண்ட் இதற்கு என்ன காரணம்னா நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம் இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார் என் உறவுகளே உங்கள் ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏற்றிக்கிங்க என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும் அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போக கூடாது கவனத்தோடு தான் போகணும் பணம் எல்லாரும் செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும் நாம நினைச்சது நடக்கணும் நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது நெஜமாகணும்னா கால புருஷ தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி நம்ம கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது அதுக்கு என்ன பண்ணணும் இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார் எந்த திசையில இருக்கிறார் எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார் யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பளிக்கும் யாருடைய கனவு மிஸ் ஆகாது சிவபெருமான நீங்க பரிபூர்ணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார் குறுகிய மனசுன்னு சொல்லுவாங்க எதையுமே குறுகிய காலத்துல சீக்கிரமா ஒண்ணு அடையணும்னு யோசிக்காத ஒரு நபர்கள் யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பகுதி சிம்மராசிக்காரவங்கள்ட்ட பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க என்னன்னா காலப்புருஷ தத்துவம் படி சொல்ல ஒரு வார்த்தை அப்படியா பார்ப்போம் செல்வதுன்னு பார்க்குறேன் பார்க்கலாம் யோசிக்கிறேன் இப்படி தான் சிம்மராசி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் இதுவரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லலைன்னா இனிமேல் அந்த வார்த்தைகளை யோசிக்க இதுல என்னங்க இருக்கு பலம் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு இந்த நேரத்துல இப்படி யோசிக்க சொல்றீங்களே அப்படி நீங்க கேட்கலாம் ஒரு மனிதன் ஒரு நிமிடம் யோசிக்கிறதுனால அவனுடைய பெரும் வளர்ச்சியை உண்டாக்குறான்னு அர்த்தம் பெரும் வீழ்ச்சியை அவன் தடுக்கிறான்னு அர்த்தம் ஒரு மனுஷன் யோசிக்கிறதுனால அந்த அப்படியா உம் நான் சொல்றேன்னு அப்படின்னு சொல்றதுனால அதே நீங்க உங்க லைஃப்ல எல்லாருக்கிட்டையுமே நான் பாத்துறேன் நான் பாத்துடுறேன் நான் பண்ணி கொடுத்துட்றேன் நான் பண்ணி கொடுத்துட்றேன் ஓகே ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் இல்ல நீங்க புதன்கிழமடைக்கு வரலாமா வந்துடுறேன் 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 அதுல ஒண்ணும் இல்லை நீங்க இந்த வெள்ளிக்கிழமைக்கு இதை செஞ்சு கொடுக்கலாமா செஞ்சு கொடுத்துறேன் அதுல ஒண்ணும் இல்லை அப்படின்னு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே நாம அத ஒப்புதல் கொடுத்துட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான் நம்ப ஆரம்பிச்சிருவான் இதை சிம்ம ராசியால கடைபிடிக்கிறது கஷ்டம் ஏன்னா சிம்ம ராசிக்கு கமிட்மெண்ட் நிறைய இருக்கும் நிறைய விஷயங்கள கமிட் ஆகிற மாதிரி இருக்கும் நிறைய விஷயங்கள்ல ஞாபக மறதி அதிகமாக ஏற்படும் இந்த நேரத்தில் ஆக இந்த நேரத்தில் கமிட்மெண்ட் அதிகமாகும் ஞாபக மறதி அதிகமாகும் அப்ப சிம்ம ராசிக்காரவங்க முன்னாடி சொன்ன விஷயத்த உண்மையிலேயே மறந்துடுவோம் அதுதான் நடந்திருக்கு ஆனால் இந்த சொல்லிட்டு ஒருத்தன் நம்பிக்கிட்டு இருப்பான் நடத்துல அவனுடைய விஸ்வரூப முகம் தெரியும் பாருங்க கொடூரக்காரனே அவனாதான் இருப்பான் இப்ப இதே இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு சாம்ராஜ்யத்தை அழிக்கணும்னா சிம்மராசி ரெண்டு வார்த்தை சொன்னா போது சாம்ராஜ்யம் அழிஞ்சிடும் சிம்மராசியோட சாம்ராஜ்யம் என்ன யோசிக்காம யாருக்கிட்டையாவது நீங்க ஓகே சொன்னா படிக்காம எங்கேயாவது கையெழுத்து போட்டா நல்ல தெரிஞ்சிங்க படிக்காம கையெழுத்து போடாதீங்க யோசிக்காம ஓகே சொல்லாதீங்க அவன் எப்பேற்பட்டவனா இருக்கட்டும் உங்களோட உயிருக்கு உயிரானவனா இருக்கட்டும் பங்காளியா இருக்கட்டும் தெரிஞ்சவனா இருக்கட்டும் அறிஞ்சவனா இருக்கட்டும் அவன் கடவுளாவே இருக்கட்டும் கடவுள் கூட ஒரு காலகட்டத்துல கெடுதல் தான் பண்ணிருக்காரு நல்லா கவனிச்சு பாருங்க மகாபாரத கதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் மகாபாரத கதையில பதினெட்டு நாள் போர் அந்த போர்ல ஒரு சாம்ராஜ்யம் அழியுது ஒரு சாம்ராஜ்யம் காப்பாற்றப்படுதுன்னா அங்க கடவுள் எத்தனை விளையாட்டுகளை விளையாண்டாருன்னு பாருங்க அந்த இடத்துல கூட கடவுள் அந்த இடத்துல சில இடத்துல மிஸ்டேக் பண்ணிருப்பார் ஆனா அவர் பண்ணது என்ன அவருடைய ஒரே எண்ணம் தர்மம் ஜெயிக்கணும்னு ஆனா சங்கடப்பட்டவங்க யாரு இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கும் தெரியாம ஒருத்தர் கேட்க ஒரு கோப்பு காட்டுறான் உடனே கையெழுத்து போட்டுட்டீங்க இப்ப நீங்க கேட்கலாம் கும்புடுற தெய்வம் என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு கேட்கலாம் இந்த கையெழுத்து போட வச்சதே தெய்வம் தான் அதை தான் நான் சொல்றேன் நீ நீ இப்ப நான் சொல்ற செய்தி என்னன்னா இந்த ரெண்டு விஷயத்தை விளையாட்டாருங்க ஒரு வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடியும் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி படிச்சு பார்க்காம ஒரு விஷயத்த தீர விசாரிக்காம ஓகே சொல்லாதீங்க இப்ப கடவுள் என்ன பண்ணுவாரு உங்களை உங்களுக்கு வெற்றி கொடுப்பாரு அவர் வெற்றி இருக்க வெற்றி தராமல்லி வர காலத்துல இருக்கிற சோதனைகள் இருக்கே சண்டைகள் இருக்கே வம்புகள் இருக்கே வழக்குகள் இருக்கே வருத்தங்கள் இருக்கே இதெல்லாம் யார் அனுபவிக்கிறது இதுக்கு எப்படி அனுபவிக்கிறதுனா அனுபவ பார்த்து எழுதியிருக்கிற ஆண்டவன் கர்மா கர்மா இப்போ ஒரு இடத்துல ஆண்டவனையும் எந்த இடத்துல நம்பணும்னு இருக்கு அப்ப ஆண்டவன் என்ன பண்றான் இப்ப நீங்க பதிவு பார்க்குறீங்க பாத்தீங்களா இதுவும் ஆண்டவனுடைய வேலை இதுவும் கடவுளுடைய வேலை ஏ நான் உனக்கு இன்டிமேஷன் கொடுத்தனே சிவஸ்ரீ பேசுனா பிள்ளைய கேட்டு நீ உட்காந்து இதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு போய் கையெழுத்து போடுறீன்னா நான் பொறுப்பு இல்லை ராஜான்னு கையை தட்டிட்டு போயிடுவார் கடவுள் நீ படிக்காம ஒரு விஷயத்துக்கு ஓகே சொன்ன பத்தியா நான் தான் பார்க்க நீ இல்லையா மறந்துட்டேன் மறக்க வச்சதும் நான் தான்டா அங்க அடிப்பார் அந்த கோர்ட்டுக்கு வந்துருவார் கடவுள் நீ மறந்திருக்க கூடாது இப்ப சிம்மராசிக்காரர்கள் அன்பு உறவுகளே நான் பேசுறது ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய பிரச்சனைகள் அந்த சனிப்பு மக்கள் நிவர்த்தி ஆகும் போது ரெண்டே விஷயத்துல கவனமா இருங்க படிக்காம எதையும் செய்யாது ஒரு விஷயத்த படிச்சு பாருங்க டைம் எடுங்க ஓகே சொல்றதுக்கு லேட் ஆகுங்க இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்க குடும்பத்தில் இருந்த வில்லங்க விரயங்கள் எல்லாத்துக்கும் இதுதான் காரணமா இருந்திருக்கு சோ இந்த நேரத்திலையும் இதை தான் நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க நல்லா இருக்க போறீங்க இதுக்கு நானும் உங்களுக்கு காரணமா இருப்பேன் உங்களை படைச்ச ஆண்டவன் உங்களை காக்கிற தெய்வமும் உங்களுக்கு காரணமா இருக்கு ஆக தெய்வம் நல்லதுதான் செய்யுது இந்த பதிவை புரிஞ்சுக்கணும் இந்த நேரத்துல தான் சனி என்ன பண்றார் உங்களை சேஃப் பண்றார் அதனால யாருக்கிட்ட பேசணும் என்னார்கிட்ட பேசணும் பேசும்போது அவன் என்ன எழுதியிருக்கிறான் அவன் ஏதாவது ஒன்னு எழுதிட்டு உங்களை பேசுவான் அதனால ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வோடு இருக்கிறதுல தான் பெரிய பலம் அந்த பலம்தான் உங்களை வெற்றி கொள்ள போகுது ஈஸ்வரன் உங்கள் பக்கம் இருந்து நல்லது செய்வார் நல்லது நடக்கும்